இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எக்ஸ் தளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாட்டு மக்களினதும் பிராந்தியத்தினதும் நலனுக்காக பல தரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தி நெருங்கி செயற்படுவதற்கு தாம் எதிர்பார்ப்பதாக இந்திய பிரதமர் தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா புதிய ஜனாதிபதியை நேற்றிரவு சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். பத்தரமுல்ல பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. நாகரிக இரட்டையர்களான இரு நாடுகளினதும் மக்களது சுபிட்சத்துக்கான தொடர்புகளை மேலும் விஸ்தரிப்பதற்கு தாம் அர்ப்பணிப்பு செய்வதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. பாரம்பரிய நட்புறவு, அரசியல் ஒத்துழைப்பு, பரஸ்பர நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து எதிர்காலத்திலும் செயற்படுவதற்கு தாம் தயார் என சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் வலியுறுத்தியுள்ளார். புதிய ஜனாதிபதிக்கு சீன ஜனாதிபதி அனுப்பி வைத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே மண்டலம் ஒரே பாதை திட்டத்தின் நன்மைகளை இரு நாடுகளுக்கும் பெற்றுக் கொடுப்பதற்காக சீன இலங்கை மூலோபாய ஒத்துழைப்பை அடிப்படையாக கொண்டு புரிந்துணர்வோடு செயற்பட வேண்டும் எனவும் சீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கைக்கான சீன தூதுவர் கி ஷெங் ஹாங் நேற்றிரவு சந்தித்து வாழ்த்து கூறினார். இதேவேளை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அமைதியான முறையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியமை தொடர்பாக இலங்கை மக்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக அவர் கூறியுள்ளார். அமைதியான முறையில் வாக்களிப்பதற்கான உரிமை உறுதிப்படுத்தப்பட்டமை தொடர்பாக இலங்கை மக்களை அமெரிக்கா பாராட்டுவதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் பேச்சாளர் மேத்யூ மில்லர் புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். நிலையான, சுபிட்சமான மற்றும் நல்லிணக்கத்துடன் கூடிய சமூகம் ஒன்றை கட்டியெழுப்புவதற்காக இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்க அமெரிக்கா அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்படுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மாலைத்தீவுகளின் ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அயல் நாடுகளான மாலைத்தீவுகளுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வரலாற்று நட்புறவை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்படுவதற்கு தயார் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் மிசுகோஷு ஹிதேகி புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவை வலுப்படுத்துவதற்கு இணைந்து செயற்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக செயற்பாட்டிற்கு இலங்கை மக்கள் வழங்கிய பங்களிப்புக்கும் ஜப்பான் தூதுவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ள வெனிசுவேலாவின் வெளிவிவகார அமைச்சர் வான் கில் இருதரப்பு நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்துள்ளதை BBC, ABC உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்கள் முக்கிய செய்தியாக வெளியிட்டிருந்தன. அவரது வெற்றி குறிப்பிடத்தக்க அளவு மாற்றமாக அமைந்துள்ளதென அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருந்தன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சகல ஒத்துழைப்பையும் வழங்க ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தயாராக இருப்பதாக கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்தவிதமான சிங்கள பௌத்த தேசிய உணர்வுகளோ அல்லது வேறு எந்த மேலாண்மை வாதங்களோ முன்வைக்காமல் அனுரகுமார திசாநாயக்க அடைந்த வெற்றி கூர்ந்து கவனிக்கத்தக்கது என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாற்றத்தை விரும்பிய மக்களின் விருப்பங்கள் நிறைவேற்றப்பட வேண்டுமென ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமத்துவமான தேசத்தை உருவாக்கும் கனவுடன் ஆட்சி அமைத்திருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அனைத்து மக்களினதும் கனவுகளை ஈடேற்றுவார் என எதிர்பார்ப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 2 வருட போராட்டங்களின் உச்சக்கட்டமாக மாற்றத்திற்கான தெளிவான ஆணையை மக்கள் வழங்கியுள்ளதாக இலங்கை திருச்சபை விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் ஜனாதிபதியாக மக்களினால் தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன மத சிறுபான்மையினர் மற்றும் சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட பலர் உள்ளனர். புதிய ஜனாதிபதி ஒரு அரசியல்வாதி என்ற பதவி நிலையிலிருந்து ஒரு நாட்டிற்கானவராக தன்னை உயர்த்திக் கொள்ளவும் உள்வாங்குதல் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டுக்காகவும் பாடுபடுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாகும் என இலங்கை திருச்சபை விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள ஆணை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சொந்த பந்தம், கூட்டு சார்பு, ஊழல், சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகளினால் பக்கம் மாறுதல் போன்றவற்றை நிராகரிப்பதினை தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அறிக்கை ஒன்றின் ஊடாக தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தில் அனைத்து குடிமக்களும் அமைதி, செழிப்பு, ஒற்றுமை ஆகியவை குறிப்பிடப்பட கூடியவையாக அமையும் என அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் நம்புவதுடன் அதற்காக பிரார்த்தனைகளையும் செய்வதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.